நல்ல ஒரு கரகோஷம் கொடுங்க எல்லாருமே. இது ஒரு அன்பான விழா, இது குடும்ப விழா. நன்றி. அடுத்ததாக மலேசிய முத்தமிழ் சங்கத்தின் சார்பாக நிர்வாகிகள் மாண்பு நீதியரசர்.
என்ன ஒருத்தர் நடுவில் நின்றுட்டு இருக்காரு, எப்படி எடுக்கிறது?
அடுத்ததாக விழாவின் முக்கிய சிறப்பு விருந்தினர்.
இவர் போட வேணாமா?
நீதியரசர் ஐயா ஜோதிமணி கதாநாயகனா, கதாநாயகியாக டைசி ராணி அவர்கள் இருவரையும் இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் வணங்குகிறேன். நிகழ்ச்சியில் தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற, அது ஒரு வரியில சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன், ஒரு நாலஞ்சு வரி போட்டிருக்காங்க. குறிப்பா டாக்டர் ஈகை நண்பிற்கினிய சகோதரர் கருணாகரன் அவர்களே, அனைவரையும் இங்கே வரவேற்றிருக்கிற பாண்டிச்சேரி முதலமைச்சராக ஒரு பட்டம் கொடுத்தாரு, அதான் விழா வேந்தர்னு சொல்லக்கூடிய அந்த பட்டத்தை அடைமொழியாக வைத்திருக்கிற திரு பாஸ்கர் அவர்களே,
வழி விடுங்க, வழி விடுங்க.
இந்த நிகழ்வுக்கு காரணமாக இருக்கிற மலைகளின் இளவரசியாக இருக்கிற கொடைக்கானலில் பிறந்து வளர்ந்து சென்னையிலே தமிழ் கொடி நாட்டிக் கொண்டிருக்கிற இலக்கிய திறனாய்வாளர் என் அன்பிற்கினிய சகோதரர் நூலாசிரியர் காந்தி அவருடைய பெரும் முயற்சியினால் இந்த பவள விழா மலரை உருவாக்கிய பெருமைக்குரியவர் அவரை இந்த நேரத்தில் நான் வணங்குகிறேன். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு முத்தமிழ் சங்கத்தினுடைய மலேசியா பொதுச் செயலாளர் முத்தமிழ் சுடர் கரு பன்னீர்செல்வம் அவர்களே, சிங்கப்பூர் எழுத்தாளர் சங்கத்தினுடைய மேனாள் தலைவர் திரு நா ஆண்டியப்பன் அவர்களே, நக்கீரன் தமிழ்ச் சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் டாக்டர் ஓம் உலகநாதன் அவர்களே, அறிவியல் அறிஞர் மற்றும் கல்வியாளர், பல்வேறு மலர்களை வெளியிட்டிருக்கிற ஆய்வாளர் என் அன்பிற்கினிய சகோதரர் doctor E K D Sivakumar அவர்களே, இங்கே நல்ல கருத்துக்களை கரகரத்த குரலில் வழங்கி நம்முடைய மறைந்த முத்தமிழ் கலைஞருடைய குரலை நினைவு கூறுகிற வகையில் கருத்துக்களை வழங்கி அமர்ந்திருக்கிற முனைவர் கவிஞர் மு ஞா சே இன்பா அவர்களே, நிகழ்வில் நன்றி கூறுகிற ஆய்வாளராக இருக்கிற ரேஷ்மா அவர்களே மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கிற சான்றோர் பெருமக்களே, இந்த அழைப்புதில் அழைக்கப்பட்டிருக்க அத்தனை பேர்களையும் நான் இந்த விழாவின் மூலமாக விழித்து பேசி வருவதாக கருதி கொண்டு, ஆந்திராவிலிருந்து தெலுங்கானாவிலிருந்து வந்திருக்கிற தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் ராஜ்குமார் அவர்களே, கன்னடத்தில் ஒரு ராஜ்குமார் இருந்தார், இப்போ தெலுங்கானாவில் ஒரு ராஜ்குமார் இருக்கார். கிட்டத்தட்ட அவர் பார்த்தா அதே நடிகர் மாதிரி தான் இருக்கிறார், அழகாக இருக்கிறார். ஏன்னா மண் காவிரி மண், காவிரியுடைய தண்ணீரை குடித்தவர், அழகுக்கு சொந்தக்காரர். அவரையும் நான் இந்த நேரத்தை விழாவில் வரவேற்று, வந்திருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு, ஆளுமை அறைந்திருக்கிற இந்த அரங்கம், பகுத்தறிவாளர்கள் பகுந்திருக்கிற இந்த அரங்கம், கல்வியாளர்கள் நிறைந்திருக்கிற இந்த அரங்கம், இந்த அரங்கத்தில் நானும் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிற ஐயா காந்தி அவர்களையும் பாஸ்கர் அவர்களையும் நான் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறுகிறேன். காரணம், என் உயரம் என்னவென்று எனக்கு தெரியும். ஆனால் நான் என் எல்லையை தாண்டுவதில்லை. ஆனால் இந்த நேரம் கொடைக்கானல் காந்தியின் அன்பின் வலையில் இந்த அன்பு மாட்டிக்கொண்டதால் நான் அவரை கேட்டு இங்கே வந்ததற்கு ஒரு மறுக்க முடியாமல் நான் வந்தேன். காரணம், சில நாட்களுக்கு முன்னால் எனக்காக ஒரு நூலை எழுதியவர், அதற்கு தலைமையேற்றியவர் நம்முடைய ஐயா நீதியரசர். அவர் பல்வேறு பணிகளுக்கு இடையில் இவர்கள் அழைத்தார்கள். எனக்கும் அவருக்கும் அறிமுகம் அவ்வளவாக இல்லை, ஆனால் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் அவர் அங்கே வருகை தந்து என்னுடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இரவோடு இரவாக தூத்துக்குடி போய் மறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அதற்காக அவருக்கு இப்பொழுது நான் வணக்கம் சொல்கிறேன் இங்கே. காரணம், அன்றைக்கு அவரை நான் சரியாக கூட மேடையில் பார்க்க முடியவில்லை. காணொலி காட்சியில் முதலமைச்சர் அவர்கள் எங்களை தொடர்பு கொண்டதனால் அந்த மேடையிலே ஒரு அறையில் நாங்கள் ஒரு மணி நேரம் அதில் செலவிட்டதனால் அவரோட பேசுவது கூட நேரம் இல்லை. ஆனால் இப்பொழுதுதான் அவரை பற்றி நான் பேசிக்கொண்டே இருந்தேன். ஆனால் இந்த எதிர்பாராத இந்த நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த காந்தி அவர்கள், பொதுவாக வந்து ஏதோ நீதி அரசர்னு சொன்னால் ஒரு தூரத்தில் எங்கேயோ ஒரு பக்கம் இருந்து அவங்களுடைய வர்றவங்களெல்லாம் எல்லாருமே வந்து தன்னுடைய பார்வையில் குற்றவாளியா குற்றமற்றவனா என்று பார்ப்பதிலே அவங்களுக்கு காலமும் நேரமும் சரியாக இருக்கும். வாழ்நாளில் பல்வேறு தீர்ப்புகளை வழங்கி அந்த தீர்ப்புகளுக்கு இடையே அவருடைய பெருமைகளையும் உரிமைகளையும் அவருடைய அந்த கடமையுடனும் செய்து காட்டிய பல்வேறு நீதியரசர்கள். பல நீதியரசர்கள் ஓய்வு பெற்றதுக்கு பிறகு தான் உண்டு, தன் குடும்பம் உண்டு, தன் செல்வம் உண்டு, பிள்ளைகள் உண்டு என்ற வகையில் தன் பொழுதை கழிக்கிற நீதியரசர்கள் இருக்கிறார்கள். ஆனால் சில பேர் நம்முடைய ஐயா ஜோதிமணி போன்றவர்கள், அவர் ஓய்வு பெற்றதுக்கு பிறகும் இந்த தமிழுக்காக ஆற்றுகிற பணி எண்ணிலடங்காத பணி என்பதற்கு அடையாளமாக அவர் இங்கே வருகின்றிருக்கிறார். அவரை நான் கும்பகோணம் தமிழ்ச்சங்கம் என்ற தலைவருடைய முறையில் அவரை மனமாற நான் வாழ்த்துகிறேன். இன்னும் ஒரு நூறாண்டு காலம் அவரும் அவர் துணைவியாரும் பல்வேறு நிலையில் வாழ வேண்டும் என்று என்னுடைய மனதார வாழ்த்துகிறேன். மாட்சிமை தங்க நீதியரசர் அவர்கள் எழுபத்தைந்தாவது வயது சிறப்பு மலர். அதாவது இந்த இந்த சிறப்பு மலரில் ஒரு சிறப்பானது என்னன்னா, அதுக்கு வச்சிருக்க பேர் தான் அது. என்னை பற்றி அவங்க வந்து காந்தி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்கிறது இல்லை. இங்கே இன்பா வந்து காலையில் வர்ற பொழுதே ஒரு சொன்னார், யாரும் காந்தியை வந்து மதிக்கிறது இல்லை, எழுத்தாளர்கள் வெளியே தெரிவதில்லை, எழுத்தாளர்களை வந்து மதிப்பு வர வேண்டும், அவரை மதிக்க வேண்டும் என்று சொன்னார். காந்தியை மதிக்கலன்னா இந்தியாவில் எவனும் இருந்து பிரயோஜனமே கிடையாது.
எல்லார் பையிலையும் காந்தி இருக்கு. காந்தி இல்லைன்னா வீட்டில் ஒரு பைசா கூட செலவு இல்லை, எல்லா நோட்லையும் காந்தி தான். ஆக காந்தியை யாரும் இந்தியர்கள் மறந்துவிட முடியாது என்பதற்கு அடையாளமாக இன்றைக்கு அவரை நாங்கள் அனைவருமே ப சட்டப்பையில் வச்சிருக்கிறோம், பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கிறோம். அதனால் அவர் இல்லைன்னாக்கா எதுவுமே இல்லைங்கிற அளவுக்கு இன்னைக்கு இருக்கிற அந்த பெயர் காந்தி, மகாத்மா காந்தி, இவர் எழுத்தாளர் காந்தி. ஆனால் காந்தியுடைய படம் இந்த ரூபாய் நோட்டில் இருக்கிறதுனால தான் இன்னமும் அவர் வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டு இருக்காங்க ஒன்றியத்தில், அதையும் மாற்றாமல் இருக்கணும்னு நம்ம வேண்டிக்கிறோம். இப்போ அப்படி ஒரு நிலை. பவளவாய் கமலச்சங்கன் என்ற நூலை நான் முழுமையாக படித்து பார்த்தேன். எனக்கு இருக்கிற பல்வேறு பணிகளில் ஐயா நீதியரசர் மேல் இருந்த அந்த ஆர்வத்தில் நான் அதை சுத்தமாக படித்தேன். என்னை பற்றி இருநூத்தி ஐம்பது பக்கத்தில் எழுதினார் காந்தி ஐயா. அதை நான் இன்னும் பார்க்கவும் இல்லை, என்கிட்ட காட்டவும் இல்லை, நான் இன்னும் படிக்கவும் இல்லை. ஆனால் ஐயாவை பற்றி சொல்கிற பொழுது நான் பிடிஎஃப்ல அனுப்ப சொல்லி அதை ஒரு புஸ்தகமாக எனக்கு கொடுக்கல. அவங்க பிடிஎஃப்ல எடுத்து சொல்லி அதை முழுமையாக படித்து அதற்கு பிறகுதான் அதை நான் இங்கே வருந்திருக்கிறேன். பவளவாய் கமலச்சங்கன் என்ற வரி பனிரெண்டு ஆழ்வார்களில் பத்தாவது ஆழ்வாராக இருக்கிற அந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் அரங்கநாதனின் அழகிய திருமேனியை பற்றி போற்றி பாடிய பாடலின் வரிதான் இது. மார்கழி மாதம் திருமாலுக்கும் சிவபெருமானுக்கும் உகந்த மாதம் என்று கூறுவார்கள் மார்கழி மாதத்தை. சில பேர் மார்கழி மாதம் வந்து பூட மாதம்னு சொல்லுவான். ஆனால் உண்மையிலே சுறுசுறுப்பான மாதம் இந்த மார்கழி மாதம் தான். அந்த மாதம் தான் அவரும் பிறந்திருக்காரு, அந்த மாதம் நானும் பிறந்தேன். அதுதான் எனக்கு உள்ள ஒரு பெரிய சிறப்பு. திருப்பாவையும் திரும்பவாயும் அதிகாலை வேளையில் தெருக்களில் ஒலிக்கின்ற மாதம் இந்த மார்கழி மாதம். மாதங்களில் மார்கழியை பற்றி பெருமையாக பேசுவார்கள். தொண்டரடி பொடியாழ்வார் பிறந்தது இந்த மார்கழி மாதத்தில் தான். அந்த மார்கழி மாதத்தில் இந்த நூலும் வெளிவருவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. எத்தனையோ வாழ்க்கை வரலாற்றினுடைய நூல்களுக்கு நான் வாழ்த்துரையும் அணிந்துரையும் வழங்கியிருக்கிறேன். ஆனால் இந்த நூலை மிகவும் வித்தியாசமான ஒரு நூல். ஒரு வாழ்க்கை வரலாறு நூலினை இப்படி ஒரு இலக்கிய நூலாக வெளியிட முடியும் என்பது ஒரே ஒரே ஆசிரியர் காந்தியால் மட்டும்தான் முடியுங்கிறதுக்கு அடையாளமாக தான் அதை நான் அதை பார்க்கிறேன். அதில் பார்க்கிறேன் திருக்குறள், திருமந்திரம், திருவாசகம், வள்ளலார் பாடல்கள், தேவாரம், திவ்ய பிரபந்தம், சித்தர்கள் பாடல்கள் என எல்லாவற்றையும் இந்த நூலிலே கொண்டு வந்திருக்கிறார் ஐயா கொடைக்கானல் காந்தி அவர்கள் என்பதை நான் குறிப்பிட்டு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதிலும் குறிப்பாக சித்தர்கள் பற்றி, சித்தர்கள் எனும் சிந்தனையாளர் என்ற தலைப்பில் ஒரு நூத்தி பதினஞ்சு வரிகளில் அவர் எழுதியிருக்கிறது மிகவும் சிறந்தது.
காரணம், நான் பல ஆண்டுகளாக பல்வேறு சித்தர்களை நான் போய் சித்தர் வரைக்கும் நான் ஓரளவுக்கு படித்து பல மேடைகளில் நான் பேசியிருக்கிறேன் அவர்களை பற்றியெல்லாம். ஆக சித்தருடைய வாழ்வு என்ன என்பதெல்லாம் ஓரளவுக்கு நாம் அறிந்து தெரிந்திருக்கிறது தான். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று உலகிற்கே முதலில் சொல்லி வைத்தவர் சித்தர்கள் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் சொல்ல முடியாது. தெய்வத்தமிழ் பேசியவர்களும் அந்த மையத்தில் மனித தமிழ் பேசிய சிந்தனையாளர்கள் சித்தர்கள் தான். இந்த ஒரே ஒரு அதில் வார்த்தை பார்த்தேன், சுற்றி வந்து முணுமுணுத்து சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் ஒன் இருக்கையில் என்ற பகுத்தறிவு சித்தர்கள் வரையில் மிக மிக அற்புதமாக எழுதியிருக்கிறார் நம்முடைய கொடைக்கானல் காந்தி அவர்கள். நீதியரசருடைய வாழ்க்கையின் வரலாற்றினுடைய எழுபத்தஞ்சு கேள்வி கேட்டிருக்கார் அவர்கிட்ட. எழுபத்தஞ்சு கேள்விகளுக்கும் அவர் சொன்ன பதில தான் இந்த புஸ்தகம். இந்த எழுபத்தஞ்சு கேள்விகளையும் ஏன் எழுபத்தஞ்சு கேள்வி கேட்டிருக்காருன்னு என்னுடைய யுகத்தில் வயது அவருக்கு எழுபத்தஞ்சு, அதனால் அவர் கேள்வி எழுபத்தஞ்சு கேட்டு அவருடைய வாழ்க்கை வரலாறு பூரா வந்து அப்படியே மனப்பாடமாக எழுதி வாங்கியிருக்கிறார். அதில் தான் நீதியரசர்கள் படிக்க விரும்பியதோ மருத்துவர் டாக்டருக்கு தான் அவர் படிக்க வந்து. ஆனால் அவர் கிடைச்சது பார்த்தீங்கன்னா குற்றவியல் துறையில் அவர் வந்து நீதியரசருக்கு டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறார். அவருக்கு டாக்டர் வாங்க வேண்டிய பட்டம் இல்லை, கிடைக்கலன்னா கூட அந்த அவருடைய படிப்பினால் குற்றவியல் டாக்டர் பட்டம் பெற்றுவிட்டார் என்பது அவருடைய மனநிறைவு. அதற்கு உரிய அவருடைய இது. நினைத்ததை கிடைக்காவிட்டால் கிடைத்ததை கொண்டு பெருமைப்படு என்பார்கள் கிராமத்திலே சொல்வார்கள். அப்படி நம்முடைய நீதியரசர் அவர்கள் கிடைத்ததில் உச்சம் தொட்டு நம்முடைய மிகுந்த மகிழ்ச்சிக்குரியதுதான் என்பதை இங்கே நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். நீதியரசர் அவர்கள் நீதிமன்றத்தை பணியாற்றியதை விட அதிகமாக பல்லூரிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், சங்க மேடைகள், ஆலய வளாகங்கள், அறிவியல் கருத்தரங்கள் என பல்வேறு இடங்களில் ஏறத்தாழ ஆயிரம் ஊர்களில் மூவாயிரம் மேடையில் பேசிய ஜாம்பவான் இங்கே அமர்ந்திருக்கிற ஜோதிவரம். இதையெல்லாம் இதிலே அவருடைய நூலிலே எழுதியிருக்கிறார் நம்முடைய மரியாதைக்குரிய காந்தி அவர்கள். இந்த நூலை பற்றி என்னுடைய அறிவுக்கு எட்டிய வரையில் ஒரு கருத்து உண்டு. கொடைக்கானல் காந்தி அவர்கள் என்னை தவறாக நினைக்கக்கூடாது என்று நான் கேட்கிறேன். எழுபத்தஞ்சு கேள்வி கேட்டிருக்காரு. எழுபத்தஞ்சு கேள்வியில் அவர் வரலாறுலாம் பிடிச்சிருக்காரு. அவர் நீதியரசராக இருந்த பொழுது உங்களுடைய ஆற்றிய பணி, நீங்கள் எத்தனை வழக்குகளுக்கு தீர்ப்பு சொல்லியிருக்கீங்க, நீங்கள் சொன்ன தீர்ப்புல எது சிறந்த தீர்ப்பு, எது அற்புதமான தீர்ப்பு, எது தமிழுக்கோ தமிழ் மக்களுக்கோ இந்த நாட்டுக்கோ ஆற்றிய தீர்ப்பு எது என்று அவர் ஒரு வார்த்தை கேட்டிருந்தால் அவர் சொல்லியிருப்பார், நான் என்னுடைய வாழ்க்கையில் நாற்பத்தி எட்டாயிரம் வழக்குகளுக்கு நான் தீர்ப்பு சொல்லியிருக்கிறேன் என்று அவர் சொல்லியிருப்பார். அது இந்த புத்தகங்கள் ஏறி இருக்கும்.
அதை மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் காந்தி அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கருத்தை தவற விட்டு விட்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதை மீண்டும் இன்னும் அவருடைய எழுபத்தைந்து கேள்விகளை மீண்டும் ஒரு எழுபத்தைந்து கேள்விகளாக வைக்கப்பட்டு இன்னும் அவருடைய என்னென்ன அவருடைய திறமைகளை எல்லாம் நீங்கள் வார்த்தை செய்ய செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நூல் வந்து இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். மேலும் ஒன்றே ஒன்று அதில் பார்த்தேன், மேலும் கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன் என்ற கவியரசர் கண்ணதாசனுடைய பாடல் வரிகளை மேதகு இந்திய குடியரசுத் தலைவருடன் நமது நீதியரசர் கை குலுக்கி கொண்டிருக்கிற அந்த படத்துக்கு கீழ் எழுதப்பட்டிருக்கிற அந்த வாசகம் மிக அற்புதமான வாசகம் என்பதை நான் இங்கே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய நீதியரசரை பற்றி பேசுகிற பொழுது எனக்கு ஒரு நினைவுக்கு வருவது, ஒரு வழக்கு மன்றம், அதில் இரண்டு வழக்கறிஞர்கள் வாதாடி கொண்டிருக்கிறார்கள், பார்வையாளர்கள் வந்திருக்கிறார்கள், மீதி வழக்கறிஞர் இருக்கிறார்கள். ஒரு வழக்கறிஞர் வேக வேகமாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு உதவியாளர் வருகிறார். அவர் வருகிற பொழுது ஒரு துண்டு சீட்டை கொடுக்கிறார். அந்த வேகமாக வாதாடிய வழக்கறிஞர் அதை பார்த்தார். ஒரு நிமிடம் தயங்கினார். திருப்பி அந்த துண்டு சீட்டை தன்னுடைய கவுன் பாக்கெட் வைத்துக்கொண்டு தொடர்ந்தார் வாதத்தை. நீதியரசர் பார்க்கிறார். அவர் பேரை சொல்லி, என்ன துண்டு கடிதம் வந்ததே சொல்லுங்களேன் என்று சொல்றார். அதற்கு நீதியரசரிடம் சொல்லி, ஒன்றும் இல்லைங்க, நான் அதை சொல்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்றார். இரண்டு வழக்கறிஞர்களும் தங்களுடைய வாதங்களை வைத்ததுக்கு பிறகு நீதியரசர் தீர்ப்பு சொல்லிவிடுகிறார். தீர்ப்பு சொன்னதுக்கு பிறகு நீதியரசர் மீண்டும் கேட்கிறார், இப்பொழுதாவது சொல்லுங்களேன், இதான் நீதி முடிச்சிட்டீங்க, நீங்கள் உங்களுடைய வாதி ஜெயிச்சிட்டாரு, இப்பயாவது நீங்கள் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லும் பொழுது நீதியரசரே, ஒன்றும் இல்லைங்க, என் ஊரில் என் தாய் மரணம் அடைந்திருக்கிறார் என்ற செய்தி வந்திருக்கிறது என்று சொன்னார். ஏன் இதை நீங்கள் மரணம் அடைந்திருக்க செய்தி நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா நான் நிறுத்திருப்பேன், இன்னொரு நாளைக்கு வச்சிருக்கலாமே அப்படின்னு அவர் சொல்கிற பொழுது அந்த வழக்கறிஞர் சொல்றார், இல்லை நீதியரசர் அவர்களே, என் தாய் இறந்தது என்பது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றுதான். ஆனால் என் தாய் நாட்டிற்காக சுதந்திரத்துக்காக போராடியவர்தான் என்னுடைய வாதி, அவரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய குறிக்கோள். அதனாலதான் இதை விட அது அது பெரிதாக நான் கருதுகிறேன் என்று சொன்னவர் அந்த வழக்கறிஞர். யார் அந்த வழக்கறிஞர்? உங்களுக்கே மனசுல கேட்கணும்னு தோணும்ல. அந்த வழக்கறிஞர் இரும்பு மனிதராக இருந்த வல்லபாய் பட்டேல், சர்தார் வல்லபாய் பட்டேல், அந்த வழக்கறிஞர் தான் அந்த தன் தாய்நாட்டுக்காக உழைத்த, தான் தாய்நாட்டுக்காக ஒரு சிறை சென்றவர், ஒரு தாய்நாட்டுக்காக இருக்கிற அந்த அவரை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த முயற்சியில் தான் தாய் இறந்ததை கூட பார்க்காமல் அதை பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லிட்டு அதை வழக்காடிய பெருமைக்குரியவர் நம்முடைய வல்லபாய் பட்டேல். அது எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, ஒரு நீதியரசர் பல தடவை கேட்டும் கூட அதை சொல்லாமல் அந்த வழக்கிலே மூவடைந்து அதற்கு பிறகு அவர் தன்னுடைய தாய் இறந்ததை அழுது கொண்டே அவர் செல்கிறார். அப்படியாப்பட்ட வழக்கு மன்றம் வாதாடிய நீதிகள்லாம் இருந்திருக்கிறாங்க. அந்த வகையில் நம்முடைய நீதியரசர் தன்னுடைய வாழ்நாளில் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகள் நீதியரசராக இருந்திருக்கிறார். அவர் வந்து வழக்கறிஞருக்காக ரொம்ப நாள் இருந்திருக்கிறார். எனக்கு நான் கேள்விப்பட்ட பொழுது மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் நம்பர் ஒன் ஸ்டூடெண்டாக கோல்டு மெடலிஸ்டாக இருந்திருக்கிறார். அது ஒரு பெரிய பெருமைக்குரியவர். சாதாரண வந்து ஒரு பர்மாவிலிருந்து அவங்களுடைய தாய் தந்தையர் நடந்தே வந்திருக்கிறாங்க, சென்னையில், வட சென்னையில் வந்திருக்காங்க. அங்கே இருந்தவர் அதற்கு பிறகு அவர் அந்த குடும்பத்திலிருந்து படித்து இன்றைக்கு இந்த உயர்ந்த இடத்தில் வந்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய புகழ் மேலும் மேலும் என்றைக்கும் நம்முடைய தமிழுக்காக ஆற்ற வேண்டும் என்பதற்கு அடையாளமாக எங்க இன்பா சொன்னார். நான் இன்பா நான் இந்த இன்பா, காந்தி, பாஸ்கர் இவரெல்லாம் நான் இப்பொழுது இப்போதான் ஒரு ப ஒரு இருபது நாளைக்கு முன்னால் தான் சந்திச்சிருக்கிறேன். எனக்கு இவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் நான் கும்பகோணம் தமிழ்ச்சங்கம் தலைவராக ஏற்கப்பட்டு பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறேன். ஆனால் இதுவரைக்கும் தெலுங்கானா போனதில்லை. தெலுங்கானாவில் எங்களுடைய உங்களுடைய சகோதரர் திருவையாறு சகோதரர் இருக்கிறார் என்பது எனக்கு தெரியவில்லை. பல நாடுகளுக்கு நான் சென்றிருக்கிறேன். இந்த கும்பகோணம் தமிழ்ச்சங்கம் பல நாடுகளில் தன்னை கொடியை நாட்டியிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு சென்னையிலேயும் ஐயா ஜோதிமணியுடைய இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் மேடையில் இருக்கிற பொழுது ஒரு குறையே என் கண்ணில் பட்டது. அதை நிறைவு செஞ்சார் காந்தி. காந்தி செஞ்சாரா அல்லது நம்முடைய கருணாகரன் செய்தாரா என்று தெரியவில்லை. ஒரு பவள விழா காணுபவர்களை தனியாக அவர் அமர்வித்தது என்பது ஒரு கொடுமையான ஒரு செய்தி. அப்புறம் இனிமையான செய்தி என்ன சொன்னால், டைஸ் ராணியை கொண்டாந்து வச்சது அது இனிமையான செய்தி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருணாகரனுடைய மனைவி வர சொன்னார், இனிமையான செய்தி. ஆனால் கொடைக்கானல் காந்தியுடைய துணைவர் என்ன செய்தார்? அவரையும் மேலே அனுப்பித்திருக்கலாமே. அப்போ அமைந்தான் இன்னும் நான் மூன்று மூன்று துணைமார்களும் மேடையில் அமர்ந்திருப்பார்களே என்ற ஒரு மகிழ்வு. இனி வருங்காலத்தில் அப்படிலாம் ஒரு ஜோடியா வர்றவங்களை பிரிக்காதீங்க. தமிழ்ச்சங்கம் என்றைக்கும் யாரையும் பிரி பிரித்து பழக்கம் இல்லை, எல்லாரையும் இணைத்துதான் பழக்கம் என்பதற்கு அடையாளமாக இன்றைக்கு நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இப்படி இப்படி நல்ல ஒரு விழாவில் கலந்து கொண்டதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். காந்தியும் ஐயா பாஸ்கரும் காலையில் நான் அழைக்கப்பட்டு என்னுடைய இல்லத்திற்கு வந்தார்கள். நாங்கள் எல்லாம் உணவு அருந்திட்டு பேசினேன். அப்போ நான் சொன்னேன், எனக்கு ஏராளமான வேலை, இன்னைக்கு நீங்கள் கூப்பிடலன்னா வரவே மாட்டேன், ஆனால் என்னை விரைவாக விட்டுருங்கன்னு சொன்னேன். காலம் கண் போன்றது, கடமை கண் போன்றது என்று. ஆனால் சொன்னேன், ஆனால் அற்புதமாக பண்ணி பாஸ்கர் மாதிரி ஒரு அழகாக பேசுறதுக்கு ஆள் கிடையாது. அப்படியே அது இப்படி ஒரு மீடியா பாஸ்கர் வந்து தெரியல, அது யாரும் கேட்கணும். அது அப்படியே மீடியாவில் நிறைய நேரடியாக வர்ற மாதிரி தான் பேசினார். நீ கவலையப்படாதீங்க, கரெக்டாக ஆறு மணிக்கு ஆரம்பிச்சிருவோம், நீங்கள் ஒரு அரை மணி நேரம் போயிடுங்க நீங்கன்ட்டார். ஆனால் இவ்வளோ அற்புதமாக சொல்கிறாரு. நான் எந்த தமிழ் சங்கத்திலையும் இப்படி பார்த்ததில்லை. ஏன்னா கூப்பிடுவாங்க, வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க, ஆனால் போங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. உங்களுக்கு இப்போ முடிஞ்சிருச்சுன்னு சொல்லவே மாட்டாங்க. இது என் வாழ்நாளில் பட்ட அனுபவம். அதனால இது மாதிரி விழாக்கெல்லாம் நான் கையெடுத்து கும்பிட்டு, ஐயா என்னை விட்டுருங்க, நான் வந்து ஃபீல்டு ஒர்க்கர், உழைப்பாளி, ஏழை எளிய மக்களுக்கு, பட்டி தொட்டிகள் இருக்கிற மக்களுக்கெல்லாம் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவன், என்னை கொண்டு இப்படி இப்படி வந்து பெரிய பெரிய தொழிலதிபர்லாம் வர இடத்துல போய் உட்கார வச்சுக்கிட்டு என்னுடைய காலத்தை வீணத்தையும் வீணடிச்சாங்கன்னு சொன்னேன். அரை மணி நேரம் தான் உங்களுக்கு, ஆனால் எந்த அரை மணி நேரம்னு சொல்ல, அவர் ஆறுலேருந்து ஆறு அரை மணி நேரம் போயிட்டே இருக்கு. பட் எந்த அரை மணி நேரம்னு சொல்ல, அதனால நானும் உங்கள் அன்பினுடைய வலையில் மாட்டிக்கொண்டிருக்கிறேன். நான் அன்பாக உங்களிடம் சொல்லிட்டுறேன், தொடர்ந்து கடைசி வரைக்கும் என்னால் இருக்க முடியாது. நான் இன்னும் ஐந்து மணி நேரம் போனாதான் என் ஊருக்கு செல்ல முடியும். காலை ஆறு மணியிலிருந்து என்னுடைய பணிகள் அங்கே தொடரும். தயவு செய்து மேடையில் இருப்பவர்களும் பவள விழா காணுபவர்களும் இங்கே அரங்கத்தில் அமர்ந்திருப்பவர்களும் என்னை அருள் கூர்ந்து என்னை மன்னிக்க வேண்டும். உங்களிடம் பிரியாத விடையை பெற்று செல்கிறேன். நன்றி, வணக்கம்.
சின்ன மரியாதை. ஓகே, சங்க நிர்வாகிகளின் சார்பாக இப்பொழுது விழாவின் முதன்மை சிறப்பு விருந்தினர் அன்பு அண்ணன் அவர்களுக்கு இந்த பொங்கல் விழாவில் சாதனையாளர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வழங்கி அனைத்து மக்கள் நல்ல கரகோஷங்களோட நல்ல கரகோஷங்களோட சாதனையாளர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமது நீதியரசர் திருக்கரங்களை வழங்கி பெருமை கொள்கிறோம்.
இனிய விழா இது ஒரு இன்ப விழா. தலைமை பொறுப்பினை ஏற்று உரையாற்றுகின்ற ஒரு மகத்தான வாய்ப்பு நக்கீரன் தமிழ் சங்கத்தின் மூலமாகவும் என்னோடு சேர்ந்து பணியாற்றும் கலைஞர் கட்டிட கட்டுமான மணி மற்றும் அமைப்பு சாரா தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகளும் சிறப்பான முறையில் இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி நடைபெறுகின்ற தருணத்தில் முதல் நிகழ்வாக அன்புக்குரிய சகோதரி வர்ஷனாவையும் அவருடைய சகோதரியும் மேடைக்கு அழைக்கிறேன். இந்த குழந்தைகளுடைய தந்தை எனக்கு மிகவும் வேண்டியவர். அதேபோல் நக்கீரன் தமிழ் சங்கத்துக்கு மிக சிறப்பான முறையில் செயல்படக்கூடியவர். இந்த குழந்தைகள் படிப்பதற்கு கல்லூரியில் பணம் கட்டுவதற்கும் பள்ளியில் பணம் கட்டுவதற்கும் சிரமமாக உள்ளது என்று ஒரு மாதத்திற்கு முன்பாக என்னிடத்தில் எடுத்து கூறினார்.
பெரிய குழந்தைக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாயும் அவருடைய சகோதரிக்கு பதினாறாயிரம். ஆக இருவருக்கும் அந்த பணத்தை நீதியரசர் மூலம் எங்கள் சங்க நிர்வாகிகள் வழங்குவார்கள்.